அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு அல்லியங்கோதை உடனுரை அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில் திருவாரூர்ல நம்பி ஆரூரார் குருபூஜை, பரவையார் உடனுரை நம்பி ஆரூரார் திருப்பெருகு திருமண விழா பற்றின தகவல்களை இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சைவ சமயத்தின் தலைமை பீடமாகவும் சித்தர்கள் அருள் நிறைந்ததும் பஞ்சபூத ஸ்தலங்களில் பூமி ஸ்தலமாகியதும் மூர்த்தி தலம் தீர்த்தம் இதனுள் முதன்மையாகவும் 11 நாயன்மார்கள் அருவமாக உள்ளதும் மேலும் பல்வேறு சிறப்புகளை கொண்டதுமான திரு ஆரூர் திருத்தலத்தில் எங்கும் நீக்கமர நிறைந்துள்ள சிவ பரம்பொருள் ஆரூரின் கண் புற்றிடம் கொண்ட சிவபெருமானின் பெரும் கருணையினாலும் குரோதி வருடம் ஆடி மாதம் 25ஆம் தேதி 10.8.2024 சனிக்கிழமையன்று காலை 10:30 மணி முதல் 11:30 மணிக்குள் கன்யா லக்னத்தில் மேம்படு சடையனாருக்கும் வாழ்க்கை மனை இசைஞானியருக்கும் உலகம் உய்ய அவதாரம் செய்த நம்பி ஆரூராருக்கும் பதியிலார் குலத்துள் தோன்றிய நங்கை பரவை நாச்சியாருக்கும் புற்றிடம் கொண்ட பெருமான் நிச்சயித்த வண்ணம் நடைபெறும் திருப்பெருகு திருமண விழாவிற்கு அடியார் பெருமக்கள் தங்கள் அருட்குழாத்துடன் எழுந்தருளி ஞாலம் உய்ய தியாகராஜ வித்தை பயின்ற பரவையார் உடனுரை நம்பி ஆரூரார் திருவருளை பெறுவோம். மீண்டும் ஒருமுறை நம்பி ஆரூரார் பரவை நாச்சியார் திருமணம் 10.8.2024 ஆடி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமையன்று காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை நடைபெற உள்ளது. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.